மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குறள் வழி இறைமொழி தொடரில் இணைந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி நிறைந்த வாழ்த்துகள். இறை வணக்கம், வான் சிறப்பு என்ற வகையில் நாம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் இன்று இருபதாம் குறளை சிந்திப்பதற்கு முயல்கிறோம். நீரின் ரமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின் ரமையாது ஒழுக்கு. இதுதான் அந்த இருபதாம் குறள். நீரின் ரமையாது உலகெனின், இந்த உலகம் நீர் இல்லாமல் அமைய முடியாது, இயங்க முடியாது, செயல்பட முடியாது, வாழ முடியாது. எனவே நீர் அது உயிர் ஆதாரம், உயிர் ஆற்றல். அந்த நீர் இல்லாமல் இந்த உலகம் இயங்க முடியாது என்பதனால் யார் யாருக்கும் வானின் ரமையாது ஒழுக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எவரென்றாலும் சரி, அவர் முனிவராக இருக்கலாம் அல்லது ஒரு எளிய மாந்தராக இருக்கலாம், எவரென்றாலும் இங்கு மழை என்பது இல்லாமல் போய்விட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒழுக்கம் என்பது கூட அங்கு குறைவாகிவிடும். ஆக மனித வாழ்க்கையில் ஒழுக்கம் நிலைத்து நிற்பதற்கு கூட அங்கு மழை தேவை. மழையின்றி எதுவும் இல்லை என்பதை வலியுறுத்துவதற்காக குறள் நெறி இத்தகைய ஒரு அழுத்தத்தை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகம் ஐமூலகங்களால் ஆன உலகம். நிலம், நீர், வழி, வெளி, ஒளி என்கிற ஐமூலகங்கள். இந்த இயற்கை இல்லாமல் மனிதர் வாழ முடியாது. ஆனால் மனிதர்கள் இல்லாமல் இந்த இயற்கை இருக்க முடியும், இயங்க முடியும். கவிஞர் அறிவுமதி கூறுவார், மனித வாழ்வின் முழுதும் மரம்தான், இதை மனிதன் முழுதாய் மறந்தான். அதனால்தான் இந்த சிக்கல்கள். ஆக மனித வாழ்க்கையில் முழுவதும் இந்த இயற்கை, மரம், மழை என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். இவற்றை பேணி காப்பது என்பதுதான் மனித வாழ்வுக்கே அடித்தளம். ஆக இயற்கை பேணி காக்கப்பட வேண்டும். இதைத்தான் நாம் தொடக்க நூலிலே பார்க்கிறோம். இறைவன் ஆதாம் ஏவாளுக்கு, ஆதி பெற்றோருக்கு கொடுத்த கட்டளைகளுள் முதன்மையான தலை சிறந்த ஒரு கட்டளை, ஏதேன் தோட்டத்தில் அவர்களை நிலைநிறுத்தி இந்த தோட்டத்தை, இந்த உலகத்தை, இந்த இயற்கையை பண்படுத்துங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். இயற்கையை பண்படுத்தி இயற்கையை பாதுகாத்து அதன் அடிப்படையில் இன்றும் என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழவிருக்கின்ற, தலைமுறை தலைமுறையாக இறைவனுடைய திருவுளப்படி வாழவிருக்கின்ற மனிதர்கள் எல்லாருமே பாதுகாப்போடு வாழ்வதற்கு இந்த மழை நீர் எல்லாருக்கும் கிடைக்கும்படியாக நாம் செய்ய வேண்டும். அதற்கு இயற்கை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ் பல கருத்துக்களை சொல்கிறார். அந்த கருத்துகளுள் எளிமை, இயற்கை நேயம் என்றெல்லாம் அவர் சுட்டி காட்டுகிறார். இரக்கத்தின் முகமாக திகழ்கின்ற நாம், அவர் ஏழு கட்டளைகளை கொடுத்து எட்டாம் கட்டளையாக இந்த இயற்கையை பேணி காத்தல் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இயற்கை பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். இயற்கை நம் நண்பர், இயற்கை நம் உடன்பிறப்பு. ஏனென்றால் நம்மை படைத்த அந்த இறைவன் தான் இந்த இயற்கையை படைத்தார். நம்மை படைப்பதற்கு முன்னதாகவே அந்த இயற்கையை படைத்தார். அந்த இயற்கை நம் மூல ஆதாரமாக இருக்கிறது. அந்த இயற்கை நமக்கு துணை நிற்கின்ற தோழராக நிற்கிறது. அந்த இயற்கை நம் உடன்பிறப்பாக நிற்கிறது. அந்த உடன்பிறப்பை பாதுகாக்க வேண்டியது நம் கடமை. இல்லையேல் கடவுள் கேட்பார். காயினை நோக்கி கேட்டது போன்று, உன் தம்பி எங்கே? நம்மை பார்த்து அவர் கேட்கக்கூடும், உன் அண்ணன், உன் அக்கா, இந்த இயற்கை எங்கே என்று. எனவே மீண்டும் ஒரு முறை இந்த குறளை நாம் சொல்லி இன்று உறுதிப்படுத்திக் கொள்வோம். நீரின்றமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றமையாது ஒழுக்கு. இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம், நன்றி.